Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்னில் கோபமாக இருக்கிறாயா? நீ நினைப்பது நடக்காது என்று நான் கூறியவுடன் என் மேல் மிகுந்த கோபத்துடன் இருக்கிறாய் என்பது எனக்கு தெரியும். ஆனால் ஒன்றை தெரிந்து கொள், ஒவ்வொரு முறையும் உனக்கு நல்லது நடக்கும் என்று நான் கூறும்போதெல்லாம் என்னை நீ நம்ப மறுக்கிறாயே, அப்பொழுதும் எனக்கு உன்மேல் கோபம்தான் வருகிறது. ஆனாலும் நீ என் பிள்ளை அல்லவா? அதனால்தான் நீ என்னை அலட்சியப்படுத்தி சென்றாலும் கூட உன்னை தேடி நான் வருகிறேன். என் குழந்தையே, நீ நினைப்பது நடக்காது என்று நான் கூறியது உன்னை காயப்படுத்துவதற்காக அல்ல. நான் கூறியதின் அர்த்தத்தை புரிந்து கொள். ஒவ்வொரு முறையும் ஒரு விஷயத்தை ஆசைப்படுகிறாய், அதை நிறைவேற்றி தர வேண்டும் என்று என்னிடம் வேண்டுதலும் வைக்கிறாய். ஆனால் அது நடக்கும் என்ற நம்பிக்கையே உனக்கு இருப்பதில்லை. இது நடக்குமா, இது நிறைவேறுமா என்று என்னிடம் சந்தேகத்துடனே பிரார்த்தனை செய்கிறாய். ஒன்றை புரிந்து கொள், நீ என்ன நினைக்கிறாயோ அதுவே நடக்கும். நீ கேட்பது உனக்கு கிடைக்கும். நீ நினைப்பது நடக்கும் என்று முதலில் நீ நம்பு. உன்னுடைய நம்பிக்கையை உனக்கு வேண்டியதை நடத்தி தரும். ஒரு முறை நடக்காது என்ற வார்த்தையை நான் சொன்னதும் உனக்கு அத்தனை கோபங்கள் வருகிறது. ஒவ்வொரு முறையும் என் குழந்தை எதிர்மறை எண்ணங்களுடன் சந்தேகத்துடனும் குழப்பத்துடனும் என்னிடம் பிரார்த்தனை செய்யும் பொழுது ஒரு தகப்பனாக சிறு வருத்தம் உன்மேல் இருக்கத்தான் செய்கிறது. நான் ஒவ்வொரு முறை மகிழ்ச்சியாக இரு என்று கூறும்போதெல்லாம் நீ உனக்கான மகிழ்ச்சியை தேடிக்கொண்டிருக்கிறாய். எதுவும் எனக்கு இன்னும் கிடைக்கவில்லை சாயப்பா, எனக்கு எந்த ஒரு மகிழ்ச்சியான தருணங்களும் என்னிடம் நடப்பது இல்லை. நான் எவ்வாறு மகிழ்ச்சியாக இருப்பது என்று கேள்வி கேட்கிறாய். ஒரு மனிதரை மகிழ்ச்சியாக மாற்றக்கூடியது செல்வமோ பொருளோ அல்லது வேண்டுதலை நிறைவேறுவதும் அல்ல. அது போதும் என்ற எண்ணமும் எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ள மனப்பக்குவம் தான் ஒரு மனிதரை மகிழ்ச்சியாக மாற்றும். எப்பொழுதும் நான் விரும்புவது எல்லாம் நடந்துவிட்டாலும் தான் மகிழ்ச்சியாக இருக்க முடியும் என்று நினைத்துவிட்டால் இவ்வுலகில் எந்த மனிதனும் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. அந்த இறைவனாலும் கூட இருக்க முடியாது. நீ நினைத்தது நடக்கும் என்று நீ முதலில் நம்பு. அப்பொழுதுதான் நிச்சயம் நடக்கும் என்று நீ முதலில் நம்புவாய், நம்ப துவங்குவாய். இப்பொழுதும் என் மீது கோபமாக இருக்கிறாயா? நான் உனக்கு நல்லதுதான் செய்வேன், கவலை கொள்ளாதே. நல்லதே நினைக்கும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.